தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பரபரப்பாக பேச கொண்டிருக்கக்கூடிய செய்தி என்னவென்று கேட்டால், ஜெயம் ரவி, ஆர்த்தி இவர்கள் இருவரும் மாறி மாறி தங்கள் பக்கம் உள்ள நியாயத்தை அறிக்கையாக வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நடுவே ஜெயம் ரவி அவருடைய மாமியார் அவர் தனது அறிக்கையை ஒரு இரு நாட்களுக்கு முன்பாக வெளியிட்டார். இதற்கு நடுவே சமீபத்தில் ஆர்த்தி ரவி அவர்கள் ஒரு பரபரப்பான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். எங்களுக்கு இடையே உண்டான பிரச்சனைக்கு காரணம் நாங்கள் இருவரும் அல்ல, மூன்றாவது நபர்தான் இதற்கு முக்கிய காரணம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவர் மறைமுகமாக யாரை குறிப்பிட்டிருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆகவே ஆர்த்தி ரவி அவர்கள் இந்த அறிக்கையில் பல கேள்விகளை ஜெயம் ரவி அவர்களுக்கு கேட்டிருக்கிறார். என்னவென்று கேட்டால், இவ்வளவு நாட்களாக உங்களை கொடுமைப்படுத்துகிறோம், உங்களை எங்கும் செல்ல விடுவதில்லை, தாய் தந்தையரை பார்க்க அனுமதிப்பதில்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இதனை ஏன் இத்தனை காலங்களாக சொல்லவில்லை? திருமணம் நடந்து பதினெட்டு ஆண்டு காலமாக ஏன் இந்த கொடுமைப்படுத்தியதை பற்றி நீங்கள் எதுவும் வாய் திறக்கவில்லை? தற்பொழுது மட்டும் இதற் பற்றியான தக பரபரப்பான அறிக்கையை விட்டு கொண்டிருக்கிறீர்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.